அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பணம் சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். ஆஹ் அது மட்டும் இல்லாம ஏஞ்சல் நம்பர், அதே மாதிரி நான் நம்புற ஒரு முக்கியமான ஒரு எண், இதை வந்து நான் வந்து உங்ககிட்ட share பண்ண போறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிக்கல அப்படின்னா நீங்க ஸ்கிப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணுங்க. subscribe பண்ணாம பாக்குறவங்க subscribe பண்ணிட்டு பாருங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து வீடியோஸ் வந்து நான் ஆன்மீகம் சம்பந்தமா போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நாள் ஆச்சு savings வீடியோ வந்து போட்டு. savings அப்படின்னு சொல்றது வந்து ஈஸி தான். ஆனா அவங்கவுங்க குடும்ப சூழ்நிலை, அவங்கவுங்க வேலை செய்யற அந்த ஊதியம், அதை பொறுத்து தான் வந்து அவங்க savings வந்து பண்ண முடியும். எல்லாராலையும் வந்து பாத்தீங்கன்னா savings பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பண்ண முடியும். ஆனா நம்ம எது வந்து அத்தியாவசியம், எது வந்து அனாவசியம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ணோம்னா நம்ம ஓரளவு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து savings பண்ணலாம். பெரிய பெரிய பொருளாதார நிபுணர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பேட்டியில நம்ம பார்க்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து வாங்குற சம்பளத்தை முதல் அமௌண்ட்டா வந்து savings க்கு வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து நான் சமீபத்துல ஒரு யூடியூப் சேனல்ல வந்து ஒருத்தவங்க வந்து பார்த்தேன். அவங்க சேனல் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா தான் இருந்தது. அவங்க நல்லபடியா வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து நல்லபடியா வந்து குணமாகி வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா அவங்க வீடியோ ஒண்ணுதான் நான் பார்த்தேன். அதை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டியில வந்து நான் அவங்க வீடியோ வந்து நிறைய வந்து ஷார்ட்ஸ் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா சடனா நல்லா இருந்த ஃபேமிலியில திடீர்னு வந்து சடனா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க வீட்டுக்காருக்கு வந்து உடம்பு சரியாம ரொம்ப வந்து கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் வந்து இருந்தாங்க. இப்பவும் இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக பெங்களூர்ல இருந்து ஃபுல்லா ஷிஃப்ட் பண்ணி சென்னைக்கு வந்து வந்து இப்ப வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கே வந்து பாத்தீங்கன்னா லேக்ஸ் கணக்குல வந்து செலவாகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து லேக்ஸ் கணக்குல செலவு பண்றதுக்கு அவங்களால முடியுது அப்படின்னா அவங்க வந்து சொன்ன முக்கியமான விஷயம் ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம் தான் நான் நினைக்கிறேன். எல்ஐசியில வந்து நம்ம வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து போடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நல்ல விஷயம் தான். அதாவது உம் ஒருத்தங்க விளையாட்டாக கூட இப்ப சமீபத்துல சொன்னாங்க, மரணத்தை வந் மரணத்தை வச்சு கூட ஒருத்தன் வந்து யோசிச்சு அதுல கூட பணம் சம்பாதிக்க முடியும்னு சொன்னது வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் policy யா தான் அப்படின்னா. ஏன்னா நம்ம வந்து இறந்ததுக்கு அப்புறம் நம்ம குடும்பம் வந்து கஷ்டப்படக்கூடாது, இல்ல நமக்கே வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவுக்கு எமர்ஜென்சியா இருக்கு அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல policy ஸ்கீம் வந்து இதுதான். நம்ம எப்பவுமே வந்து ஒரே மாதிரி இருக்க முடியாது, திடீர்னு வந்து நமக்கு ஏதாவது ஒண்ணு ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து இந்த மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு வந்து பயன்படுது. அதை வந்து ஏன் இப்ப வந்து நான் இதை ஏன் ரிலேட் பண்றேன் அப்படின்னா, நமக்கு வந்து பண தேவைகள்ங்கிறது ரொம்ப இப்ப அதிகமாயிட்டு தான் இருக்கு. நம்ம என்னதான் சாப்பாடுல கண்ட்ரோலா இருந்தாலும், என்னதான் வந்து கரெக்டா வந்து நம்ம மேனேஜ் பண்ணி கொண்டு போனாலுமே நமக்கு வந்து எதிர்பாராத விதமா ஏதோ நடக்கும்போது நமக்கு அந்த குடும்பத்துக்கு பணம்ங்கிறது அவசியம். அந்த பணத்தை நம்ம மதிப்பு மரியாதையோட நடத்தும் போதும் அந்த பணத்துக்கு கொடுக்குற மதிப்பும் அந்த அதுக்குரிய ஒரு விஷயம் நம்ம செய்யும் போது நமக்கு வந்து பணம் வந்து ஈர்க்கிற சக்தி வந்து நமக்கு வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த பணம் நம்ம கிட்ட வந்துகிட்டே இருக்கும். அதுல முக்கியமான விஷயம் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா, ஆன்மீக சம்பந்தமா நான் சொல்றேன், அஹ் சுத்தபத்தமா இருக்கணும். சுத்தமா இருக்கிற வீட்டுல மகாலட்சுமி கண்டிப்பா குடியிருப்பாங்க. அப்ப மகாலட்சுமி குடியிருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக சுத்தமா வச்சுக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. நீங்களே யோசிச்சு பாருங்க, சுத்தமா இருக்கிற வீட்டுல நோய் வந்து இருக்காது. இப்ப நான் வந்து டெய்லி வந்து பாத்ரூம் வந்து கிளீன் பண்ணுவேன், இல்ல டெய்லி வந்து ஒட்டடை வந்து நான் அடிச்சிருவேன், நான் வந்து சிங்க்ல வந்து பாத்திரத்தை வந்து சுத்தபத்தமா கழுவி அதுல ஏதோ ஜெர்ம்ஸ் எது கிருமிகள்லாம் வந்து வராம நான் வந்து பாத்துக்குவேன். அதே மாதிரி நான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குற அந்த ஸ்நாக்ஸை வந்து நம்ம ஹெல்த்தியா வச்சுக்கிறோம். இப்படி வந்து நம்ம வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் செய்யறத வந்து சில பேர் வந்து விளாகா போடுறாங்க. அப்படி விளாகா போடும்போது அவங்கள்ட்டையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் கொடுப்பாங்க. நீ மட்டும் தான் வந்து நிறைய வந்து பண்றியா, நாங்கெல்லாம் பண்ணலையா, நான் பண்ற விஷயத்த நீ பண்ணல பண்ணாம இருக்கியா அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து கேள்விகள் வந்து கேட்கலாம். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணும்போது மகாலட்சுமி குடி வராங்களோ இல்லையோ, நம்ம கிட்ட நோய் வந்து குடி வராம இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லுவேன். அதே மாதிரி காலையில இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாராலையும் முடியாது. அது ஒரு கான்ட்ரவர்சியா வந்து போயிட்டு இருக்கும். எந்திரிக்க முடியறவங்க வந்து பாசிட்டிவா வந்து அவங்க சைடு பேசுவாங்க. எந்திரிக்கவே முடியாதவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் வந்து அவசியம் இல்லாதது, மூணு மணிக்கு எந்திரிச்சு விளக்கு ஏத்துறீங்க, ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னா அவங்க அந்த பிரபஞ்சம் அந்த பிரபஞ்சத்தோட பேசணும், அந்த இது கனெக்ட் ஆகணுங்கிறதுக்காக அந்த நேரத்தை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால வந்து சக்சஸ் ஆகுறாங்க, அதனால வந்து ஜெயிக்கிறாங்க. இது உண்மை. ஏன்னா காலையில எழுந்திரிச்சு படிங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர, பாரதியாரே என்ன சொன்னாருன்னா, காலை எழுந்தவுடன் படிப்பு, மாலை முழுவதும் விளையாட்டுன்னு சொன்னாரு. நம்ம வந்து சாயங்காலம் படிக்கிறத விட காலையில வந்து சீக்கிரமா எந்திரிச்சு அந்த அஞ்சு மணி நாலு மணி இந்த மாதிரி சமயத்துல படிக்கும் போது மனசு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பசுமரத்தான போல மனசுல வந்து பதியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி காலை நேரம், இந்த மாதிரி விஷயங்கள், இந்த நேரம் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னது வந்து முன்னோர்கள் தான். அதனால நிறைய பேர் சக்சஸும் ஆயிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணு நான் நம்புறது வந்து பாத்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பதினொன்னு பதினொன்னு அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு நம்பர். அதை வந்து நான் பார்க்கும் போது எல்லாம் நான் என்ன சொல்லுவேன்னா, எனக்கு வந்து நல்லபடியான வாழ்க்கை வந்து அமைஞ்சிருக்கு, ரொம்ப நன்றி, அதே மாதிரி வாழ்க வளமுடன் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அப்படி சொல்லும் போது நம்ம பிரபஞ்சத்துக்கு ஒரு நன்றி சொல்லணும். டெய்லியும் அந்த நம்பரை பார்க்கும்போது ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நம்ம சொல்லும் போது நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரபஞ்சம் வந்து நம்ம கூட கனெக்ட் ஆகும், நம்ம கூட வந்து பேச ஆரம்பிக்கும். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம என்ன வந்து நம்ம நினைக்கிறோமோ அதை வந்து சீக்கிரமா செயல்படுத்துறதுக்கு அது வந்து ஒரு உத்வேகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து எனக்கு அது நடந்திருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய அஹ் நகையில நகைக்கடையில வாங்கின கொடுத்த அந்த பர்ஸ் தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஊதுபத்தியோட அந்த கவர், இது வந்து மல்லிகை பூ மணமுள்ள அந்த ஊதுபத்தியோட கவரு. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பணம் வைக்கிற பெட்டியில நம்ம வந்து அந்த மல்லிகை பூ அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து வைக்கிறோம் அப்படின்னா மகாலட்சுமி உரியதுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி பெண்கள் வந்து தலையில வந்து பூ வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வாசத்துக்கு மட்டும் இல்ல, நம்மளுடைய மனநிலை வந்து பாத்தீங்கன்னா சமநிலையா இருக்கிறதுக்கும் அது ஒரு காரணமா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா பூ வைக்கும் போது இப்ப நமக்கு வந்து ஏதோ டிராவல் பண்றோம் அப்படின்னா மல்லிகைப்பூ மோந்து பாரு வாமிட் வராதும்பாங்க. அது வந்து எதனாலன்னா அது வந்து குணப்படுத்துதான்னு கேட்டா இல்ல, நம்மளோட மனநிலைமையை அதை மாத்துது. அந்த வாமிட் வர அந்த சென்சேஷனை வந்து அதை வந்து மாத்தி நம்மளுடைய சமநிலைமைக்கு வந்து கொண்டு வரது வந்து அந்த பூக்கு வந்து இருக்கிற தன்மை தான் வந்து சொல்றாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து அன்றாடம் நம்ம பெரியவங்க சொன்னது எல்லாமே நம்ம கேட்டு நம்ம வளர்ந்தவங்க தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து எல்லாத்துக்கும் நம்ம கேள்வி கேட்கிறோம், அதுக்கான பதிலும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கொடுக்கறதுக்கு ரெடியா தான் இருக்காங்க. ஆனா அந்த கேள்விக்கான பதில் நம்ம ஒத்துக்கிட்டு நம்ம அதைப்படி பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நல்லபடியா முன்னேறி போகலாம். இதுல எந்த சந்தேகமுமே வேணாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்றேன் இல்லைங்களா, இதுல வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து குபேர எண், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு எண். இந்த எண் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல எனக்கு கிடைச்சிச்சு. அதனுடைய விஷயத்தை என்னங்கிறத நான் இந்த வீடியோல சொல்றேன். லாஸ்ட்ல வந்து நான் வந்து இந்த கிளிப்பை வந்து ஆட் பண்றேன். இதை வந்து பாத்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறதுல வந்து நம்ம பாத்தீங்கன்னா இந்த ட்ரிபிள் ஃபைவ், இந்த ட்ரிபிள் செவன் இந்த மாதிரிலாம் வரும் பாருங்க. இந்த மாதிரிலாம் வர்றது வந்து பாத்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர்னு சொல்லுவோம். அதே மாதிரி எனக்கு வந்து triple four seven double seven double seven இந்த மாதிரி வந்து நான் நம்பரை கார்ல எங்கேயாவது பார்த்தா கூட ஓ சாரி இன்னைக்கு வந்து நமக்கு வந்து ஒரு லக்கியான டே அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணுவேன். ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வந்து எனக்குள்ள வந்து வரும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து நான் நினைக்கிற தருணத்தை வந்து எனக்கு உருவாக்குது. நான் டெய்லியும் வந்து ஒரு இதாவே நெகட்டிவாவே என் வாழ்க்கை வந்து இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது சரி இப்படியே வந்து இருக்கோமே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது டக்குன்னு வந்து ஏஞ்சல் நம்பர் பார்த்தோன்னா ஒன்னும் நடக்க கவலைப்படாத உங்க நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து மனசுக்குள்ள நானே சொல்லிக்குவேன். அது வந்து டெய்லியும் நான் அந்த ஏஞ்சல் நம்பரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வந்து தோணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி லெவன் லெவன்ங்கிறத ஒரு நாளைக்கு நான் ரெண்டு மூணு தடவையாவது பார்த்துருவேன். அதை பார்க்கும் போதெல்லாம் நான் சொல்ற வார்த்தை என்னன்னா வாழ்க வளமுடன் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன், மனசுக்குள்ளேயே சொல்லிக்குவேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம வந்து எல்லாமே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அது வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் மூணு இல்லைன்னா லாஸ்ட் மூணுல வரும். எனக்கு வந்து நிறைய டைம் வந்து ஃபர்ஸ்ட் மூணுல வந்திருக்கு. இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறுங்கிற நம்பர் நம்ம கிடைச்சோம்னா இந்த நம்பரை வந்து நம்ம வந்து செலவு பண்ணாம வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு வந்து ஐநூறு ரூபாய்க்கு எமர்ஜென்சி செலவு இருக்கும் போது நான் எப்படி பண்ணாம இருக்க முடியும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஸோ அதான் நான் சொல்றேன், அந்த சுச்சுவேஷன் வந்து அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஸோ அப்படி கிடைச்சிச்சுன்னா நீங்க ரொம்ப ரொம்ப லக்கு. இதுலேயே வந்து பத்து ரூபா பதின இருபது ரூபாலாம் கிடைக்குது அப்படின்னா நீங்க கண்டிப்பா அதை வந்து செலவு பண்ணாம ஒரு நோட்டா வந்து நீங்க எடுத்து வச்சு அதுக்கு வந்து மல்லிகைப்பூ வச்சு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பணம் வந்து நல்லபடியா சேரணுங்கிறத வேண்டிக்கோங்க. வியாழக்கிழமையில குபேர தீபம் வந்து ஏத்தும் போது நீங்க வந்து இந்த விஷயத்தை எழுநூத்தி எண்பத்தி ஆறு நோட்டை வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த சாமி படத்துக்கிட்டே வச்சு நீங்க வந்து அதுல புனுகு தடவி நாலு பக்கட்டும் புனுகு தடவி அதுக்கப்புறம் நடுவுல வந்து ஓம்னு எழுதி அதை வந்து நீங்க வந்து குபேர படம் இருந்தா அங்கேயும் வைக்கலாம், இல்ல மகாலட்சுமி தாயார் பக்கத்துல வச்சுட்டு நீங்க வந்து டெய்லி அந்த பணத்தையும் அந்த நம்பரையும் வந்து பாருங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பணம் வந்து சீக்கிரமா வந்து சேரும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இது வந்து உங்க மேல திணிக்கல, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நீங்க வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இதை நான் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப நாளா செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறுங்கிறத பாக்குறதுல இருந்து நான் வந்து அதை செய்ய ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு வந்து பணம் வந்து நல்ல விதத்துல தான் வந்து சேருது. அதை வந்து நான் மனப்பூர்வமா நம்புறேன். உங்களை வந்து நான் திணிக்கல, நீங்க வந்து உங்களுக்கு அது ஒத்து வந்தா நீங்க பண்ணுங்க.
அதே மாதிரி இந்த மாதிரி வளர்பிறையில் வருது பார்த்தீங்களா, அமாவாசைக்கு மூன்றாம் நாள் நம்ம சந்திர தரிசனம் பார்ப்போம் இல்லையா, அப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் ஏதாவது ஒரு காயின் வச்சுக்குவேன். இந்த மாதிரி காயின் வச்சுக்கிட்டு அந்த காயினை வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வச்சு வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி வளர்பிறையில எனக்கு வந்து எல்லாமே வளர்ந்து வரணும், செல்வம் செழிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாக்ஸ்ல வந்து போட்டு வச்சிருப்பேன். இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து எப்பவுமே என் வீட்டுல காசு இருக்கிறதுக்கான ஒரு சில உத்திகளையும் நான் வந்து இதை வந்து பாக்குறேன். இது வந்து அதிர்ஷ்டமா இல்ல வந்து இது வந்து ஒரு என்ன சொல்றது, இது வந்து இதுனா வந்து ஒரு மூட நம்பிக்கைன்னு கூட சில பேர் சொல்லலாம். நான் எப்படி இதை பாக்குறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நானும் இதை மூட நம்பிக்கையா தான் பார்த்தேன். ஆனா வந்து இது நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, இது மூலமா நம்ம வீட்டுல ஒரு பணம் கொஞ்சமாவது இருக்குல்ல, இந்த எழுநூத்தி எண்பத்தாறு நம்பரை செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, அப்ப அதிர்ஷ்டம் வரும்னு சொல்றாங்க இல்லையா, இது மூலமா நம்ம வீட்டுல ஒரு பணம் இருக்கட்டும், ஏதோ ஒரு சுச்சுவேஷன் நமக்கு தேவைப்படுதோ நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம் இல்லையா. அதே மாதிரி இந்த சில்லற காயின்ஸ் நம்ம வச்சிருக்கோம் இல்லையா, வளர்பிறையில நம்ம வந்து போட்டுக்கிட்டே வரோம். சில பேர் நேரம் வந்து நமக்கு வந்து ஏதாவது ஒருத்தவங்க வராங்க, ஏதோ ஒரு காணிக்கை கேட்கறாங்க, ஒரு வந்து தானமா வந்து கேட்கறாங்க அப்படிங்கும்போது நம்ம கிட்ட சில்லறையே இல்லாதப்ப இந்த சில்லறையை எடுத்து கொடுக்கலாம் இல்லையா, அதுக்காக வீட்டுல வந்து பணம் இருக்கும் இல்லையா, அப்படி வந்து நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி விஷயத்த வந்து பண்ண ஆரம்பிச்சேன். ஆனா அதுல நம்ப முடியாத சில விஷயங்கள்லாம் வந்து நான் வந்து நகையே இல்லாம தான் வந்து பெரிய நகையெல்லாம் போட்டு வந்து கல்யாணம்லாம் பண்ணல. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்கிட்ட நகை இருக்கு, பணம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்றதுதான். அது மட்டும் இல்லாம பிறந்த நாள்னு வந்தா, இப்ப கணவரோட பிறந்த நாள் இல்ல குழந்தையோட பிறந்த நாள் வருது, இப்ப வெட்டிங் டே வருது அப்படின்னா நம்ம மட்டும் அந்த பணத்தை வந்து வச்சுக்கிட்டு நம்மளோட சாப்பாட்டுக்கு மட்டும் செலவு பண்ணாம நாலு பேருக்கு வந்து அன்னதானத்துக்கு நம்ம வந்து ட்ரஸ்ட்டுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆத்ம திருப்தியும் கிடைக்குது. அந்த பணத்தை நம்ம சேர்க்கறதை விட அந்த பணத்தை நம்ம எவ்வளவு சந்தோஷமா செலவு பண்றோமோ அதை பொறுத்து தான் திரும்ப அந்த பணம் வந்து நம்ம கிட்ட வரும். ஐயோ இவங்களுக்கு கொடுக்கணுமே, ஐயோ இவங்களுக்கு வந்து எடுத்து வைக்கணுமே அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சோம்னா அந்த பணம் வந்து நம்ம கிட்ட இவகிட்ட இருக்கிறதுக்கு வேற யார்ட்டாவது நல்லவங்கள்ட்ட இருந்தா கூட அந்த பணம் வந்து நல்ல வழியில செலவு பண்ணணும், அந்த பணமே வந்து நினைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வந்து நம்ம பண்ணவே கூடாது. பணத்தை வந்து நம்ம எப்படி செலவு பண்ணாலும் சரி, இப்போ உங்க உங்க வீட்டுக்காரம்மாவுக்கு நீங்க வந்து மல்லிகைப்பூ வாங்கி தரீங்கன்னா சந்தோஷமா நம்ம பொண்டாட்டிக்கு வந்து மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கி கொடுக்கும்போது அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பத்து ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வாங்குற அளவுக்கு உங்ககிட்ட நீங்க செலவு பண்றீங்க சந்தோஷமா அப்படின்னா அடுத்த நாள் வந்து ஒரு முழம் வாங்குற அளவுக்கு உங்ககிட்ட வந்து பணம் வந்து சேரும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். ஸோ வந்து பாசிட்டிவா நினைங்க. இப்ப இந்த ஏஞ்சல் நம்பர் எனக்கு எப்படி வந்து கிடைச்சிச்சு, இந்த குபேரன் வந்து இப்ப சமீபத்துல எப்படி கிடைச்சது, நான் வந்து நினைச்சேன் இந்த நேரத்துல எனக்கு வந்து எல்லாருக்கும் இந்த பணம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க, ஆனா வந்து இந்த இந்த நம்பர் வந்து எனக்கு இந்த பணத்துல வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிட்டு நான் வந்து அந்த பணத்தை வந்து வாங்கினேன். கையில வாங்கி பார்க்கும்போது அந்த நம்பர் இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப அதிசயமா இருந்துச்சு, மிராக்கிளா இருந்துச்சு. சரி, குபேரனோட பூஜை பண்ணிட்டு இருக்கோம், குபேரனோட அருள் வந்து நமக்கு இருக்கு, மகாலட்சுமி தாயோட அருளும் நமக்கு இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து மனப்பூர்வமா வந்து நம்புறேன். நீங்களும் நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி சேமிச்சு பாருங்க. உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த பணம் சேர்க்கணுங்கிற அந்த ஆர்வம் வந்து வரும். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து இருக்கு அப்படிங்கிறத நீங்களுமே வந்து நம்ப ஆரம்பிப்பீங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு முன்ன இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளிப்பை வந்து நான் ஆட் பண்றேன். அதுல வந்து இந்த பணம் வந்து எப்படி வந்துச்சு, இதுல எப்படி எனக்கு குபேரன் கிடைச்சிச்சு அப்படிங்கறத நான் சொல்றேன்.
ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த பழக்கம் இருக்குன்னு comment ல மறக்காமல் சொல்லுங்கள். நான் வந்து இன்னைக்கு பேப்பர் வேல்யூஷன் போயிருந்தேன். அதனால ரெண்டு நாள் பேப்பர் வேல்யூஷன் சாட்டர்டே சண்டே போனனால எனக்கு வந்து ஒரு அமௌண்ட் கிடச்சிது. அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் கிடச்சிச்சு. Two thousand hundred and eighty eight கிடச்சிச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சாமிக்கிட்ட வந்து வச்சு வேண்டிக்கிட்டு, ஏன்னா நம்ம உழைச்ச காசு இல்லையா, நல்லபடியாக வந்து சுப செலவுக்கு செலவாகணும், எந்த விரைய செலவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டிக்கிட்டு, இந்த உன்னிடத்தில் என்னை கொடுத்தேனுங்கிற படத்துல கார்த்திக் சார் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இதுல இருக்கிறது எல்லாம் உனக்கு தான்ப்பா, நீயா பார்த்து எது கொடுக்குறியோ அதை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்ற மாதிரி, நமக்கு நிறைய பணம் வந்தாலுமே நமக்கு வந்து தேவையானதை ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு கடவுளுக்கு காணிக்கையா வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம போடுவோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தேவை இருக்கு, கடவுளுக்கு வந்து எந்த தேவையுமே இல்லை. அப்ப தேவையே இல்லாதவங்க தான் கடவுளோட நிலையை அடைய முடியும். நம்ம சராசரி மனுஷங்க தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா மொத மொத வந்த அமௌண்ட்டு இது நான் மொத மொத ஃபர்ஸ்ட் டைம் வேல்யூஷன் போறனால எனக்கு கொடுத்த கிஃப்ட்டுங்கிறனால நான் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கு நன்றி சொல்ற விதமா குலதெய்வ உண்டியல்லையும் அந்த சிறுவாபுரி முருகன் அந்த உண்டியல்லையும் வந்து பாத்தீங்கன்னா நான் ரெண்டு உண்டியலையும் காசு போட்டேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், நான் வந்து ரெண்டு உண்டியல் நம்ம பூஜை ரூம்ல வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காசுலையும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சேவிங்ஸ்க்கு வந்து நீ தனியா எடுத்து வைக்கணுங்கிற மாதிரி கடவுளே சொன்ன மாதிரி குபேர நம்பர் எழுநூத்தி எண்பத்தாறு வந்து நான் நிறைய சேர்த்து வச்சிருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்த அமௌண்ட்லையும் எனக்கு எழுநூத்தி எண்பத்தாறு வந்துருந்துச்சு. மொத மொத வந்து நான் இந்த ஃபர்ஸ்ட் டைம் இந்த வேலையை பாக்குறேன். அதுலயும் பாத்தீங்கன்னா குபேரன அருளோட இந்த நம்பர் வந்து வந்தனால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதையும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து சேவிங்ஸ்ல வந்து தனியா எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்மளோட மேஜிக் பாக்ஸ்ல நான் வந்து மீதி இருக்கிற ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் பணத்தை வந்து சேர்த்து வச்சுட்டேன். இந்த பணம் வந்து நல்லபடியா சுப செலவுக்கு ஆகணும்னு சொல்லிட்டு மொத இருந்த காய்ந்த பூவெல்லாம் எடுத்துட்டு புதுசா வந்து பச்சை கற்பூரம் மல்லிகை பூ வச்சு இந்த பணத்தையும் வச்சு நல்லபடியா வேண்டிக்கிட்டேன். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா காசு சின்னதோ பெருசோ நமக்கு வர காசு நல்லபடியா சுப செலவுக்கு ஆகணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். இந்த பழக்கம் உங்ககிட்ட இருந்தா comment ல சொல்லுங்க.